ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் மகா வாக்கியங்கள். பாபா கேள்வி கேட்குறாங்க, கோவிலில் வைத்து பூஜிக்கத்தக்க தகுதி உடையவர்களாக ஆக வேண்டும் என்றால் எந்த விஷயங்கள் மீது கவனம் செலுத்த வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கோவிலில் வைத்து பூஜிக்க தகுதி உடையவராக ஆக வேண்டும் என்றால் நடத்தையின் மீது விசேஷ கவனம் கொடுக்கணும். நடத்தை மிகவும் இனிமையானதாகவும் ராயலாகவும் இருக்கணும். மற்றவர்கள் அனுபவம் செய்யக்கூடிய அளவிற்கு இனிமைத்தன்மை இருக்கணும். அநேகருக்கு தந்தையின் அறிமுகம் கொடுங்கள். தங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் நல்ல முறையில் முயற்சி செய்து சேவையில் ஈடுபட்டிருங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தோட்டத்திற்கு எஜமானனாகிய தந்தை எப்பொழுது இவ்வுலகம் மலர் தோட்டமாக ஆகும் என்று கூறுகின்றார்? பதில், நாடகப்படி நீங்கள் மலராக ஆகிவிடும் பொழுது மற்றும் தக்க நேரம் வந்துவிடும் பொழுது முழுமையான மலர் தோட்டமாக ஆகிடும்னு பாபா சொல்கிறாங்க. தோட்டத்திற்கு எஜமானர் என்றும் நிராகாரமானவருக்கு தான் சொல்லப்படுது, சாகாரத்துக்கு அல்ல. தோட்டக்காரர் கூட ஆத்மா ஆவாரே அன்றி சரீரம் அல்ல. தோட்டத்திற்கு எஜமானர் கூட ஆத்மாவா இருக்காரு. தந்தை அவசியம் சரீரத்தின் மூலமாகத்தான் புரிய வைப்பார் இல்லையா? சரீரத்துடன் கூட தான் அவர் தோட்டக்காரன், தோட்டத்திற்கு எஜமானன் என்று கூறப்படுகின்றார். அவர் இந்த உலகத்தை மலர்களின் தோட்டமாக ஆக்குகின்றார். மலர்களின் தோட்டமாக இருக்கும்போது இந்த தேவதைகள் இருந்தார்கள். அங்கு எந்த துக்கமும் இருக்கவில்லை. இங்கு இந்த முட்களின் காட்டிலோ துக்கம் உள்ளது. ராவணனுடைய ராஜ்யமா இருக்குது. முட்களின் காடு ஆகும். சட்டென்று யாரும் மலராவதில்லைன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் என்ன சேவை செய்கின்றோம் என்பதை நாம் தெரிந்திருக்கிறோம் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய நாம அனைவரும் நம்முடைய உடல், மனம் மற்றும் பொருளால் தந்தையினுடைய ஸ்ரீமத் படி பாரதத்திற்கு ஆன்மீக சேவை செய்கின்றோம் என்பதை சுயம் நாம புரிந்திருக்கிறோங்கிறாங்க பாபா. கண்காட்சி அல்லது பொருட்காட்சி ஆகியவற்றில் நீங்கள் பாரதத்திற்கு என்ன சேவை செய்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். நாம் பாரதத்திற்கு மிகவும் நல்ல சேவை செய்கின்றோம். முட்களின் காட்டை மலர் தோக்க தோட்டமாக ஆக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நாம தெரிந்திருக்கிறோம்னு பாபா சொல்லியிருக்காங்க. மனிதர்கள் எதனுடைய ரகசியத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, லக்ஷ்மி நாராயணனின் படம் கூட மிகவும் நன்றாக அமைக்க வேண்டும். கோவில்களில் மிகவும் அழகான சிலைகளை அமைக்கின்றார்கள். ஒரு சில இடங்களில் வெண்மையாகவும் ஒரு சில இடங்களில் கருநீலமாகவும் சிலைகளை அமைக்கின்றார்கள். அவற்றினுடைய ரகசியம் என்ன என்பதையும் புரிந்து கொள்றதே இல்லைன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, யார் கோவிலுக்கு தகுதியுடையவர்கள் என்று கூற மாட்டார்கள் என்று பாபா யாரை குறிப்பிடுகின்றார்? பாபா சொல்கிறாங்க, நான் வந்து அனைவரையும் கோவிலுக்கு தகுதியுடையவர்களாக ஆக்குகின்றேன் என்று அப்பாவும் சொல்கிறாங்க. ஆனால் எல்லோருமே கோவிலுக்கு தகுதியுடையவர்களாக ஆகிறதில்லை. குடிமக்களை, அதாவது பிரஜைகளை கோவிலுக்கு தகுதியுடையவர்கள் என்று கூற மாட்டார்கள் இல்லையா? யார் புருஷார்த்தம் செய்து நிறைய சேவை செய்கிறார்களோ அவர்களுக்கு குடிமக்கள் இருப்பார்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சேவாதாரி குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய நாம் ஆன்மீக சமூக சேவை கூட செய்யணுங்கிறாங்க. இந்த சேவையில் தங்களுடைய வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்கணும். நடத்தை கூட மிகவும் இனிமையானதாக மற்றும் அழகானதாக இருக்கணும். அப்பொழுதுதான் மற்றவர்களுக்கு இனிமையான தன்மையுடன் புரிய வைக்க முடியும். சுயம் தாங்களே முள்ளாக இருந்தீர்கள் என்றால் மற்றவர்களை மலராக எப்படி ஆக்க முடியும்? அவர்களுடைய அம்பு போல முழுமையாக பதியாது. தந்தையை நினைவு செய்யாமல் இருந்தார்கள் என்றால் அம்பு எப்படி பதியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை பற்றி முழு உலகத்தில் இருப்பவர்கள் யாருக்குமே தெரியாது என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பிரஜாபிதா பிரம்மாவும் இருக்கிறார். அவர் ஆன்மீக தந்தை, இவர் சரீர தந்தை. அவர் மூலமாக சரீரத்தின் படைப்பு படைக்கப்படுது. தந்தை மனித சிருஷ்டியின் படைப்பு கர்த்தாவா இருக்கிறாரு. எப்படி படைப்பை படைக்கிறார் என்பது முழு உலகத்துல யாருக்குமே தெரியாது. தந்தை பிரம்மா மூலமாக இப்பொழுது புதிய படைப்பை படைத்து கொண்டிருக்கிறார். பிராமணர்கள் உச்சியில் இருப்பவர்கள், அதாவது குடுமி. முதன் முதல்ல பிராமணர்கள் அவசியம் வேண்டும். விராட ரூபத்தில் இவர்கள் குடுமி ஆவார்கள். பிராமணர், தேவதை, சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரர். முதலில் சூத்திரர்களோ இருக்க முடியாது. தந்தை பிரம்மா மூலமாக பிராமணர்களை படைக்கிறேன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட்டு, பிராமண ஆத்மாக்கள் யாருக்கு ராக்கி கட்டுவதில்லை என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, எந்த ஒரு பிராமணரும் சன்னியாசிக்கு ஒரு பொழுதும் ராக்கி கட்ட மாட்டார்கள்ங்கிறாங்க பாபா. அவர்கள் நாங்களோ தூய்மையாகவே இருக்கவே செய்கிறோம்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் முகத்தை பாருங்கள். குழந்தைங்களாகிய நீங்கள் கூட யார் மூலமாகவும் ராக்கி கட்டுவித்து கொள்ள முடியாது. உலகத்திலோ எல்லோரும் ஒருவருக்கொருவர் கட்டுகிறார்கள். சகோதரி சகோதரனுக்கு கட்டுகின்றார். இந்த வழக்கம் இப்பொழுதுதான் வெளிப்பட்டிருக்குன்னு பாபா ராக்கி கட்டுறதை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் யாருக்கு ராக்கி கட்டலாம் என்று பாபா கூறுகின்றார். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் அனைவருமே தூய்மையாக இருக்கிறீங்க. விகாரத்தில் விழுபவர்களுக்கு நீங்கள் ராக்கி கட்டலாம்ங்கிறாங்க பாபா. உறுதி எடுத்த பிறகு பின்னால் பத்தீத்தமாக ஆனீர்கள் என்றால் நீங்கள் ராக்கி கட்டுவிப்பதற்காக வந்திரு வந்திருந்தீர்கள், பிறகு என்ன ஆயிற்று என்று கேட்பார்கள். மாயிடம் தோற்றுவிட்டோம் என்று பதிலும் சொல்லுவார்கள்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, மேலிருப்பவர் கீழே, கீழே இருப்பவர் மேலே என்று பாபா கூறியிருக்கும் விளக்கம் என்ன? பாபா சொல்கிறாங்க, நாங்களோ லக்ஷ்மி நாராயணன் ஆகிவிடுவோம் என்று கூறவும் செய்கிறார்கள். அவர்கள் பிறகு ராமர் சீதையாகவும் ஆவார்கள். லக்ஷ்மி நாராயணனுக்கு பிறகு அவர்களுடைய குழந்தைகளுக்குத்தான் அவர்களது சிம்மாசனத்தின் மீது வெற்றி கிடைக்கின்றது. அந்த லக்ஷ்மி நாராயணன் பிறகு அடுத்த பிறவியில் கீழே சென்று விடுவார்கள். வெவ்வேறு பெயர் ரூபங்களில் குழந்தைகளுக்கு சிம்மாசனம் கிடைக்கும் பொழுது உயர்ந்த நம்பர் என்று கணக்கிடப்படும். மறுபிறவியோ எடுப்பார்கள் இல்லையா? மகன் சிம்மாசனத்தில் அமரும் பொழுது அவர்கள் இரண்டாவது நிலையினர் ஆகிவிடுவார்கள். மேலிருப்பவர் கீழே, கீழே இருப்பவர் மேலே வந்து விடுவார்கள். எனவே குழந்தைகள் இப்பொழுது இதுபோல உயர்ந்தவர் ஆக வேண்டும் என்றால் சேவையில் ஈடுபட வேண்டும் என்று பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்படி இறங்கும் கலை மற்றும் ஏறும் கலை ஆகின்றது என்பதற்கு பாபா கூறும் உதாரணம் என்ன? பாபா சொல்கிறாங்க, அனைத்து ஆத்மாக்களும் என்னவெல்லாம் பாகம் நடிக்கின்றார்களோ அவை அனைத்துமே நாடகத்தில் பொருந்தி இருக்குது. எப்படி பொம்மலாட்டத்தில் பொம்மைகள் நடனம் ஆடுகின்றன இல்லையா? இதுவும் நாடகமாக இருக்குது. ஒவ்வொருவரும் இந்த டிராமாவின் பாகம் இருக்குது. பாகத்தை நடித்து நடித்து நீங்கள் தமோ பிரதானமாக ஆகியிருக்கிறீங்க. பிறகு இப்பொழுது மேலே செல்றீங்க, சதோ பிரதானமாக ஆகுறீங்க. ஞானமோ ஒரு நொடியினுடையதாக இருக்குது. சதோ பிரதானமாக ஆகிறீர்கள், பிறகு இறங்கி இறங்கி தமோ பிரதானமாக ஆகிறீங்க. பிறகு மீண்டும் தந்தை மேலே அழைத்து செல்லுகிறார். உண்மையில் அந்த பொம்மைகள் கம்பியில் தொங்குகின்றன. இந்த கம்பியில் மனிதர்களை போட வேண்டும். இதுபோல இறங்கும் கலை மற்றும் ஏறும் கலை ஆகின்றது என்று பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இது எப்படிப்பட்ட ஓட்டப்பந்தயமாக இருக்கின்றது? பயிற்சி இல்லை என்றால் என்ன ஆகும் என்று பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, யார் தந்தையை நினைவு செய்கிறாங்களோ அவர்கள் சீக்கிரம் மேலே செல்கிறாங்க. இது இல்லற மார்க்கமாகும். எப்படி ஜோடியை இருவர் சேர்த்து ஓட வைக்கும் பொழுது ஜோடியினுடைய ஒவ்வொரு காலையும் ஒன்றாக கட்டி விடுகின்றார்கள், பிறகு ஓடுகின்றார்கள். இதுவும் உங்களுடைய ஓட்டப்பந்தயம்தான் இல்லையா? ஒரு சிலருக்கு பயிற்சி இல்லை என்றால் விழுந்து விடுகின்றார்கள். இதிலும் கூட அவ்வாறே ஆகிறது. ஒருவர் முன்னேறுகின்றார் என்றால் மற்றவர் தடுத்து விடுகிறார். சில இடங்களில் இருவருமே விழுந்து விடுகிறார்கள். பாபா ஆச்சரியப்படுகின்றார். முதியவர்களுக்கும் காமத்தீ பிடித்து விடும் பொழுது அவர்களும் விழுந்து விடுகின்றார்கள்.
அப்படியின்றி அவர் வீழ்த்திவிட்டார் என்பது அல்ல. விழுவதும் விழாமல் இருப்பதும் நம் கையில்தான் இருக்கின்றது. யாராவது தள்ளி விடுகிறார்களா என்ன? நாம் ஏன் விழ வேண்டும்? என்னவானாலும் சரி, நாங்கள் விழமாட்டோம். விழுந்தார்கள் என்றால் பெருத்த நஷ்டம் ஏற்படுகின்றது, பலத்த அடி விழுகின்றது. பிறகு பச்சாத்தாபப்படவும் செய்கிறார்கள். எலும்பெல்லாம் நொறுங்கி விடுகிறது, மிகுந்த காயம் ஏற்படுகின்றது என்று பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. எது அதிசயமான விஷயம் என்று பாபா கேட்குறாங்க. சிவ சிவ ஜெயந்தியின் பொழுது எப்பேற்பட்ட தந்தி செய்திகள்லாம் வர வேண்டும் என்றால் மனிதர்கள் படித்த உடனேயே புரிந்து கொண்டு விட வேண்டும்னு புரிய வைத்துள்ளார் பாபா. சிந்தனை கடலை கடைவதற்காக பாபா நேரம் கொடுக்கின்றார். யாராவது பார்த்தார்கள் என்றால் ஆச்சரியப்பட வேண்டும். எத்தனை கடிதங்கள் வருகின்றன, எல்லோரும் பாப்தாதா என்று எழுதுகிறார்கள். சிவபாபாவை தந்தை என்றும் பிரம்மாவை தாதா அதாவது அண்ணன் என்றும் கூறுகிறார்கள் என்பதையும் நீங்கள் புரிய வைக்கலாம். வேறு யாராவது எப்பொழுதாவது பாப்தாதா என்று கூறுகிறார்களா என்ன? இதுவோ அதிசயமான விஷயமா இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஆத்மா சூடான தோசைக்கல் போல் இருந்தால் என்ன ஆகும் என்று பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, இந்த ஞானம் கூட உங்கள் புத்தியில் இருக்குது, அதுவும் வரிசை கிரமமாக இருக்குது. ஒரு சிலருடைய புத்தியிலோ பதிகிறதே இல்லை, அதனால் பிறருக்கும் புரிய வைக்க முடியாமல் இருக்கிறாங்க. ஆத்மா முற்றிலுமே சூடான தோசைக்கல் போல தமோ பிரதானமாக தூய்மையற்றதாக உள்ளது என்றால் அதன் மீது ஞான அமிர்தம் போடப்படும் பொழுது அது நிலைக்கிறது இல்லை. யார் அதிகமாக பக்தி செய்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அம்பு போல பதியும், சற்றென்று தாரணையும் ஆகும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சி மற்றும் ஆனந்த நிலையில் இருப்பதற்கு எப்படி அனுபவம் செய்ய வேண்டும் என்று பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, பாப்தாதா குழந்தைங்களுக்கு எப்பொழுதும் சொல்கிறாரு, குழந்தைங்களே தந்தையின் கையோடு கை சேர்த்து கொள்ளுங்கள், தனியாக நடக்காதீர்கள். தனியாக நடந்தால் சில சமயம் சலித்து விடுவீர்கள், சில சமயம் யாருடைய தீய பார்வையாவது பட்டுவிடும். தந்தையுடன் இணைந்து இருக்கின்றேன் என்ற இந்த சொரூபத்தை அனுபவம் செய்து கொண்டே இருந்தால் ஒரு பொழுதும் மாயையின் பார்வை படாது மற்றும் துணையினுடைய அனுபவம் இருக்கும் காரணத்தினால் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் சாப்பிட்டு நடந்து கொண்டாட்டமாக இருப்பீர்கள். ஏமாற்றம் மற்றும் துக்கம் தரும் உறவுகளில் சிக்குவதிலிருந்தும் கூட தப்பித்து விடுவீர்கள் என்று பாபா சொல்லியிருக்காங்க. எப்பொழுது எதிரியின் தாக்குதல் படாதுன்னு பாபா கேட்குறாங்க. yoga என்ற கவசத்தை அணிந்திருந்தால் மாயை என்ற எதிரியின் தாக்குதல் படாதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எப்பொழுது இவ்வுலகிற்கு முடிவு ஏற்படும் என்று பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், துயருற்ற ஆத்மாக்களின் மனதில் இப்போது விநாசம் ஆகட்டும் என்ற குரல் எழுவது போல உலகிற்கு நன்மை செய்யும் ஆத்மாக்களாகிய உங்கள் மனதில் இப்போது விரைவாக அனைவருக்குமான நன்மை நடக்கட்டும் என்ற சங்கல்பம் உண்டாக வேண்டும். அப்போதுதான் முடிவு ஏற்படும். விநாசம் செய்பவர்களுக்கு, அதாவது விநாசம் நடப்பதற்கு கருவியாக இருப்பவர்களுக்கு நன்மை செய்யும் ஆத்மாக்களின் சங்கல்பத்தின் சைகை தேவைப்படுகின்றது. எனவே நீங்கள் எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்ற சக்தி வாய்ந்த சங்கல்பத்தின் மூலம் ஜுவாலா ரூப யோகாவினால் விநாச ஜுவாலையை தீவிரப்படுத்துங்கள் என்று பாபா சொல்லியிருக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.